ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்டில் போட்டிருக்கீங்க நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குதுங்க மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன் இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பில் இருந்து வரக்கூடிய காலங்கள்லாம் சிறப்பாக இருக்குன்னு பார்க்கலாங்க மகர ராசி எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவர்கள் யதார்த்தமாக இருப்பாங்க பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க பெருசாக எதையும் சாதாரணமாகவே சொல்லுவாங்க எந்த பெரிய விஷயமா இருந்தாலும் அது சாதாரணமாக பேசக்கூடியவர்கள் மகர ராசி மகர ராசிக்காரர் இயல்பே அப்படி அவங்க ஃபேஸ் பார்த்தா கூட ஒரு அமைதியாக இருக்கும் எந்த விதத்துலயும் டென்ஷன் இருக்கிற மாதிரிலாம் இருக்காது உள்ளுக்குள்ளே ஆயிரம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க இதுதான் மகரத்தின் ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும் அதே போல் ஒரு பிரச்சனை அப்படின்னா நிறைய சகிச்சுக்குவாங்க நிறைய சகுப்புத்தன்மைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறது இவங்க தான் எல்லா விதத்திலும் ஏற்றுக்குவாங்க சரி நடந்துருச்சு நம்ம தானே பார்த்துக்கலாம் என்ன ஆகிடப்போகுது போகுது அப்படிங்கிறது நிதர்சனத்தை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள் தாங்க மகர ராசிக்காரர்கள் அப்படி ஒரு கரெக்டாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதே போல் நல்ல ஒரு படிப்புன்னு சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க குழந்தைங்களா இருக்க மகர ராசிக்காரர் பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பீங்க எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றம் வரும் உங்களுக்கு உரியது கிடைக்கக்கூடிய காலம் ஏன்னா ஏழரை சனியில் படாத பாடுபட்டு வெளியே வந்திருக்கீங்க வந்தும் கொஞ்ச நாள் நீங்கள் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டுட்ருக்கீங்க இல்லையா இதையெல்லாம் இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது படிப்படியாக உங்கள் பிரச்சனை தீரும் கடன் தொந்தரவு கடனாலெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்க நிறைய அவமானத்தை சந்திச்சிங்க இப்போ எல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பணப்புழக்கம் இருக்குது வியாபாரம் நல்லா இருக்குது அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எளிமையாக சில நேரங்களில் வந்து கடன் சுமையெல்லாம் குறச்சிக்க வைக்கும் இயல்பாகவே நடக்கும் இனி கடன் வந்து அதிகமாக வாங்க மாட்டிங்க அப்படியே வாங்கினாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற முடிவோடு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும் இதுதான் ரொம்ப முக்கியம் கிடைக்குதுன்றதுக்காக வாங்கக்கூடாதுங்க எது கிடைச்சாலும் அது நமக்கு பாதகம் ஏற்படுதுன்னா அதெல்லாம் விட்டுடணும் நிறைய பேருக்கு தெரியல சரி நம்ம இப்போ வாங்கி ஏதாவது பண்ணுவோன்னு வீங்க அது கடைசியில் வேறு விதமாக பொழுது அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப சித்திரவதை அனுபவிக்க சூழ்நிலையெல்லாம் இது நாள் வரைக்குமே வந்திருக்கும் இயல்பாகவே அப்படி தான் இருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் நல்லா இருக்குங்க அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும் புதிய முயற்சிகள் கூட இப்போ நீங்கள் செய்யலாம் இந்த டைம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்காது புதிய முயற்சி இப்போ என்னென்னா பண்ணணும் இல்லை கடையாக இருந்தால் கடையை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு பிஸ்னஸாக இருந்தால் பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போகிறது அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு இந்த ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பலு இருக்க தான் செய்யும் வேலை சுமை இருந்துக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க ரொம்ப எளிமையாக எடுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மகரத்தை வர பொறுத்த வரைக்கும் பெண் ராசியாக இருந்தாலும் சரி ஆண் ராசியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அந்த அழுத்தம் திருத்தமாக செயல்படுவாங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும் நண்பர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி தொழில் நடக்கக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவீங்க நல்லா யோசிப்பீங்க அது நல்லதுதான் தப்பு கிடையாது அதே மாதிரியே இருந்துட்டிங்கன்னா எல்லா இடங்கள்லேயும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடும் மகர ராசிக்கு இப்போ உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அது செய்யக்கூடிய தொழிலாக இருந்துச்சுன்னா நல்லா பண்ணுவீங்க இப்போ அதை தொழிலில் முழு முயற்சி இறங்கக்கூடிய அமைப்பு இருக்குது வேலையை செய்யலைங்க வேலையே இல்லை வேலையை விட்டுட்டேன்றவங்களுக்கு கூட புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லை புதிய வேலைகளுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு மாற்றம் தெரியும் கனகடன் ஒரு மாற்றத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க இப்போ உள்ள பணம் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இருக்குதுன்னா அந்த வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குவீங்க க கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் ஃபைனான்ஸ் தொழிலில் இருக்கிறவங்களாம் இப்போ நல்லா கரெக்டாக வந்துடுவீங்க ஏற்கனவே தெரியாமல் தான் சில இடங்களில் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் புரிதலோடு போதுண்டா அளவுக்கு உங்களுக்கு நிறைய வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு இல்லைங்களா அதை வச்சு இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கரெக்டாக இறங்குவீங்க இதுக்கு மேலே எந்த வித பச்சாதாபமோ இல்லை வந்து பாவமும் போட மாட்டீங்க கரெக்டாக இதை செஞ்சால் இது வரும் அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்துட்டீங்க இப்போ மகர ராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க சனி பகவான் உங்களுக்கு பலமாக இருக்கார் பலகீனத்தை எல்லாம் போக வைக்கிறார் எல்லா வி விதத்திலும் வந்து நல்ல ஒரு மாற்றம் உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படும் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவத்தை கொடுக்குறாரு நீங்களே நினச்சா கூட வேகமாக செயல்படலான்னா முடியாது அமைதியாக நிதானமாக செல்லக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தெரிய தராருங்க அதே போல் பொறுமைக்குரியவர்களாக எப்பயுமே நீங்கள் இருக்கிறது காரணம் தான் ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க இப்போ அதையும் தாண்டி இன்னும் நல்ல பொறுமையாக புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஆட்களாக மாற போகிறீங்க இப்போ அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு சுக்கிரன் நல்லா இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் மாறுதல் இருக்கும் டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையும் பணம் இல்லை அப்படியே அவஸ்தப்படுறது உடல் ரீதியான அவஸ்தெல்லாம் இருந்தது எல்லாம் குறையக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சுக்கிர பகவான் தரார் இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க எல்லா விதத்திலும் மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலம் ஏன்னா ரொம்ப பிரச்சனையை சந்தித்தாச்சு திருப்பி நம்ம சந்திக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதன்படி செயல்பட்டாலே போதுங்க உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சப்போர்ட் பண்ணுறாரு அதே அளவிற்கு உங்களுக்கு குரு பகவானும் சப்போர்ட் பண்ணுறாருங்க இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாக அமோகமாக இருக்கும் தொழில் வளர்ச்சி நல்ல நிரந்தரமான ஒரு அமைப்பாக இருக்கும் ஒரு சில இடத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதுங்க நீங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தாங்க நடக்குது காரணம் என்னென்னா இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் வந்து அதை எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறதுல சிந்தனையோடு பண்ணுங்கள் ஏன்னா பொருள் விரயமாவதற்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதாரம் உங்கள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவாகக்கூடிய காலன்றதுனால நிதானமாக செயல்படுங்க அது ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறீங்கன்னு ஆலோசனை பண்ணி எடுங்க ஏன்னா ரூபா தானே நம்ம நினைப்போம் அப்புறம் ஒன்று ஒன்றா போகும்போது தான் தெரியும் மொத்தமாகவே போகிறது அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூட முடியாமல் போயிடும் அதனால் இப்போ நம்ம அதை சரியாக அமைச்சுக்கிட்டோம்னா கண்ட்ரோல் வந்துடுச்சுன்னா சரியாயிடும் அதே போல் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தசா புத்தி சரியாக இருக்குதுன்னா தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம் திருமண யோகம் இருக்குது பொது பலனே பார்க்கும்பொழுது நைன்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு திருமண யோகம்லாம் இருக்குது ஏன்னா சனி இருக்கா நான் திருமணம் பண்ண மாட்டேன்னு உட்காந்துருக்குறவங்களாம் இப்போ பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது உங்களுக்கு சரியான குடும்பம் உருவாவதற்கான சூழ்நிலை இருக்குது வண்டி வாகனங்களில் பொறுமையாக போங்க வேறு ஒன்றும் தேவையில்லை இப்போ நிதானமாக இறங்க இருக்கிறது ரொம்ப நல்லது காரணம் என்னென்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் வக்கரத்தில் இருக்கார் அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி இந்த வண்டியில் போகும்போது திக்குன்னு பயம்புற பயப்படுற மாதிரியான ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க எந்த விஷயத்தையும் அலட்சியப்படுத்தாதீங்க ரொம்பவும் போட்டு அலட்டிக்காதீங்க மனசை இது ரெண்டுமே இங்கே பண்ணணும் அலட்சியமாக இருக்கிறதா இருந்தாலும் இருந்துருவாங்க இல்லை அதுக்குள்ளேயே எதையாவது நோண்டிகிட்டு உட்காந்துருப்பாங்க மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்குவாங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் மீடியமாக போய்கிட்டே இருங்க எந்த விஷயத்தையும் அலட்சியம் படுத்தாதீங்க எதுக்குள்ளேயும் போய் உறவு செய்யாதீங்க நார்மலாக இருங்க அலட்சியம் உங்களுக்கு வந்து லட்சியத்தை கெடுத்துரும் அதனால் லட்சியத்தோட பயணம் பண்ணனு முடிவு பண்ணுறவங்க அலட்சியப்படுத்தாதீங்க அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம்ன்றத தாண்டி திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிலர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் எதுவும் கிடைக்கல கோயில் கோயிலுக்காக போகிறேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க நல்லபடியாக இருக்கும் வாழ்க்கை ஒரு வாழ்வாதாரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ ராசி பகவானும் இருக்கார் உங்கள் ராசிநாதன் யாருன்னா சனி பகவானும் இருக்கார் குரு பகவானும் இருக்கார் செவ்வாயும் நல்ல இடத்துல இருந்து கடன் எல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஏற்கனவே நான் நிறைய கடனில் தாங்க இருக்கேன் அது குறையுமா எனக்கு அதுக்கு விளக்க சொல்லுங்கன்னு கேட்குறீங்க நிச்சயமாக படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்குரியதாக வந்து சேரும் பணம் இருக்கலாம் இடம் மண் வீடு ஏதோ ஒன்று வண்டி வாகனம் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் ஏன்னா சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டாரு தனிமையாக இருக்கணும் எப்படி போராடணும் அப்படிங்கிறது எல்லாமே ஏற்றச்சலையில் நிறைய இருப்பீங்க மக்கள்னா யார் சொந்தனா யார் உறவுனா யாருன்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும் இப்போ அதை வச்சு நீங்கள் ம மறுபடியும் எதை முயற்சி பண்ணாலும் அந்த யோசிச்சுக்கணும் அதெல்லாம் நடத்தும் போது இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு உங்களோட முடிவை எடுத்து தைரியமாக பண்ணுங்கள் யாரோட பேச்சையும் முடிந்த வரைக்கும் கேட்காதிங்க உங்களை மட்டும் சுயமாக வச்சுக்கிட்டு எந்த செயல் செய்தாலும் வெற்றிதாங்க பாதிப்பு இருக்காது ஆனால் யார் பேச்சையாவது கேட்டு நீங்கள் செயல்படுறீங்கன்னா அந்த இடத்துல பெரிய ஆபத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது மனசு கஷ்டப்படும் தேவையில்லாத அவமானங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்பட்டுடும் அதனால் பார்த்துக்கோங்க யாரோட ஆலோசனையும் உங்களுக்கு தேவையில்லை அதில் உறுதியாக இருக்கணும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு யோகம் இருக்குதுங்க பொருளாதார மாற்றம் அதன் மூலமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை இருக்குது இப்போ பார்த்தா எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க மகரத்தை பொறுத்த வரையிலும் சுயமாக சிந்தித்து செயல்பட்டால் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது உங்ககிட்ட போட்டி போட மாட்டாங்க முதல்ல ஏற்கனவே போட்டியில் தொழிலெலாம் கொஞ்சம் நஷ்டம் ஆகிட்டுருச்சு இப்போ பார்த்தீங்கன்னா கேது சப்போர்ட் பண்ணுறதுனால போட்டி இருக்காதுங்க முதல்ல தொழில் போட்டியெல்லாம் இருக்காது மற்றவங்களால நிறைய பிரச்சனைகள் அது ஆஃபீஸ் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்குலாம் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க மேலதிகாரியாக இருக்கலாம் கூட வேலை செய்கிறவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க அழுத்தம் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இதெல்லாம் கவலையாக இருந்திருக்கும் அதெல்லாம் மாறிடுங்க கவலை எல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்கள ஒரே வாழ்க்கை வாழ்வதற்கு இப்போ சனி பகவானும் சப்போர்ட்டு குரு பகவானும் சப்போர்ட்டு செவ்வாயும் சப்போர்ட்டு இப்போ எல்லாம் மாறுதல் தானே அதை நாம தான் பக்குவமாக எடுத்துகிட்டு போகணுங்க முதனும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க ராகு பகவான் மட்டும் கொஞ்சம் உங்கள் மனசை போட்டு அலை கழிக்கிறார் அவ்வளோதான் மனசுக்குள்ளே ஆசைகள் நிறைய ஆசையை கொடுப்பார் அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா இதை பண்ணலாமா அந்த ஊருக்கு போகலாமான்ட்டு திட்டம் இல்லாமல் எந்த வித திட்டமே இல்லாமல் திடீர்னு செய்யக்கூடிய மாற்றத்தை ராகு பகவான் கொடுக்குறாரு ஆனால் நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா சரி வராதுன்னு உங்களுக்கு தெரியணும் எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க சிந்தித்து செயல்படுங்க எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நாம் சரியாக இருந்தால் நமக்கான வழிவகை கரெக்டாக கிடைச்சிரும் இப்போ இவ்வளோ தூரம் கடந்து வந்தாச்சு நீங்கள் வந்து ஏழரை சனியில் மட்டும்தான் கஷ்டப்பட்டீங்களான்னா இல்லை அதுக்கு முன்னாடியிலிருந்தே பாடுபட்டுருக்குறீங்க அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு இப்போ வரும் பொழுது நிறைய மாற்றம் இருக்குதுங்க அதே போல் கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது கோ வந்து வாதாடிக்கிட்டு இருக்கீங்க வழக்கு இருக்குதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய காலந்தாங்க ஏன்னா இந்த சொத்து பிரச்சனையால் பல இடங்களில் வந்து மகர ராசி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க நிறைய இடத்துல உங்களை ஏமாத்திருப்பாங்க இல்லை சொத்தை வந்து கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க ஒன்றுமே செய்ய முடியாமல் ரொம்ப தவிச்சு போன காலம்லாம் இருக்குது ஆனால் இப்போ அதெல்லாம் மாறிடும் உங்களுக்குரியது வரும் கேஸ் சாதகமாக முடிவு வர்றதுன்னா சாதகமாக வந்து உங்களுக்கு தான் ஏற்படும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு ராசிநாதன் கொடுக்குறாருங்க தைரியமாக இருந்தால் போதுங்க ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க அதே போல் சனி பகவான் வழிபாடு நல்லது விநாயகர் வழிபாடு இன்னும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லா கவலைகளுக்கும் மருந்தாக அவர் வந்து உங்களுக்கு செயல்படுவாருங்க சில வேண்டுதல்லாம் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணலாம் ஒன்றும் தப்பாகாதுங்க நல்லதே நடக்குங்க நீங்கள் என்ன பண்ணாலும் சரி குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க விநாயகரை மனசில் நினச்சிக்கோங்க ஹனுமனை மனசில் நினச்சிக்கிட்டு காரையத்தை ஆரம்பிங்க உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும் அதே போல் கவனமாக இருக்கணுன்றது யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா உறவுகள் கிட்டே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும் எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்த தான் ரெடியாக இருக்காங்க சாதனை கொடுக்க மாட்டாங்க சும்மா கூட இருந்துக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு உங்கள் செலவு பாக்கெட்டில் உங்கள் பாக்கெட்ல இருந்தே எடுத்து செலவு பண்ணிவிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி நமக்கு மிஞ்சி தான் தான தர்மம் வாங்க அதனால் உங்களுக்கு என்ன சரியாப்படுதோ அதை செய்யுங்க எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டா மட்டும் உங்களுக்கு எங்கேயும் ஒரு மா மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ வந்து எரிச்சலை கிளப்பி உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தி இருப்பாங்க புரிதல் இருக்கும் இப்போ ஏற்கனவே பட்ட பாடுகள்லாம் இப்போ ஒரு புரிதலோடு இருப்பீங்க அதனால் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பலம் மிக்கவராக இருக்கார் இந்த வாழ்க்கையை மட்டும் நீங்கள் சரியாக அமைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களை அடிச்சுக்க ஆழ்கிடையாது ஏன்னா கும்பராசிக்காரர்கள்லாம் நல்லா இருக்கணும் நல்லா இருந்தால் தான் நிறைய நன்மைகள் நடைபெறும் அதனால் கும்பராசியை பொறுத்தவரையெல்லாம் பெருமிதம் கொள்ளுங்கள் நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேன்னா எனக்கு பெருமை தான் நினைக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்குங்க தெளிவாக இருப்பீங்க தைரியமாக இருப்பீங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க நின்று பேசக்கூடிய ஆட்கள் நியாயத்தை பேசக்கூடிய ஆட்களாக எல்லா இடத்துலையும் வைராகியத்தோடு செயல்படுறீங்க பார்த்தீங்களா இது எல்லாமே உங்களுக்கு கிடைத்த இறைவன் கொடுத்த வரம் தாங்க இதெல்லாம் இந்த வரத்தோடு வாழ்நாள் முழுக்க நீங்கள் இந்த காலத்தை கனிவோடு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லாமே வெற்றி தாங்க